என் புள்ளைய இப்படி பண்ணிட்டீங்களே, உன்னை விட்டு நான் எப்படி இருப்பேன் செல்லோன்னு புலம்பி புலம்பி மரத்தின் முன் மண்டியிட்டு கதறி கதறி அழும் மூதாட்டி. இருபது வருஷங்களுக்கு முன்னாடி போடப்பட்ட விதை, தன் கைகளால நட்ட இந்த மரத்தை வெட்டினதுனால இந்த மூதாட்டிக்கு அது மேல இருக்கிற பாசம் குறையலங்க. மக்கள் இத இயற்கையின் மீதான அன்பு அப்படின்னும் உணர்ச்சி பொங்க பதிவிட்டு இருக்காங்க. இந்த சம்பவமானது சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய சர்ராகுண்டி அப்படிங்கிற கிராமத்துல நடக்குது. இந்த மரம் ஒரு நில வியாபாரியோட உத்தரவின் பேர்ல வெட்டப்பட்டதா கிராம மக்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. தன் பிள்ளை மாதிரி ரொம்ப அழகா பார்த்து பார்த்து வளர்த்த மரத்தை திடீர்னு வெட்டி சாய்ச்சதுனால இவங்களுக்கு அந்த துக்கம் தாங்க முடியாம மரத்துக்கிட்ட போய் மண்டியிட்டு தன் தலைய சாய்ச்சி அழுற இந்த காட்சிகள் பார்க்கும்போது பலருக்குமே கண்கள்ல கண்ணீர் வர வச்சிருக்கு.